அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மனசாட்சி விவசாயி ஜெயராமன், 2024 பாரத பிரதமர் மற்றும் தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் போட்டியாளர். 2024 மக்களவைத் தேர்தலில் மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் எனக்கு அப்படின்றத ஒரு அறிக்கையாக தயார் பண்ணியிருக்கேன். உங்கள் பார்வைக்கு அதை வெளியிடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உழவன் ஆட்சி உங்கள் மனசாட்சி, வளர்ந்த இந்தியா 2026, 40,000 செலவில் நாடாளும் விவசாயி ஜெயராமன் எஸ்கேஜே உழவன் வெற்றியாளன், இந்திய பிரதமர் 2024. மக்களவை பொதுத் தேர்தல் வாக்குறுதிகள். 1. அரசு துறைகள் அனைத்தும் ஒரே குடையின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டு ஆண்டு முழுவதும் விடுப்பின்றி இடைவேளையின்றி இயங்கும். அரசு பொது விடுமுறை நாட்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு அரசு அதிகாரிகளின் அரசு பணியாளர்களின் அதிகபட்ச பணி ஆண்டுகள் 15 எனவும் அவர்களுக்கான அதிகபட்ச வயது 45 எனவும் வாரத்திற்கு ஒரு நாள் விருப்ப விடுப்பு எனவும் உணவு இடைவேளையின்றி சுழற்சி முறையில் இயங்கும் எனவும் அறிவிக்கிறேன். 2. தினமும் பட்ஜெட், நேரடி வரி விதிப்பு. 3. இந்தியா முழுவதும் 30 நாட்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு தரவுகளின் அடிப்படையில் தீர்வு காணப்படும். 4. அந்தந்த மாநிலத்தவர்களுக்கு நில உரிமை, ஓட்டுரிமை மற்றும் ஆட்சி உரிமை, வேலைவாய்ப்பில் 60% இடஒதுக்கீடு. 5. கல்வி, மருத்துவம், சுகாதாரம், குடிநீர் முற்றிலும் இலவசம். தனியார் நடத்த விரும்பினால் கட்டணங்களை அரசே ஏற்கும். 6. இந்தியா முழுவதும் மேம்படுத்தப்பட்ட சுமையில்லாத வேலைவாய்ப்புடன் கூடிய பாடத்திட்டம் அந்தந்த மாநில மொழிகளில். 7. கல்வி, மருத்துவம், சுகாதாரம், குடிநீர் தவிர அனைத்து இலவசங்களும் ரத்து செய்யப்பட்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் வரப்பெற்றால் தகுதிகளின் அடிப்படையில் நிவாரணம் வழங்கப்படும். 8. அனைவருக்கும் மருத்துவம், விபத்து மற்றும் பயிர் காப்பீடு, வாகனம் உள்ளிட்ட காப்பீடுகளுக்கும் தானாகவே புதுப்பிக்கும் வசதி. 9. ஒரே அடையாளம், ஒரே அட்டை, அனைத்து வகை கணக்குகளுக்கும் பொருந்தும் வகையில் மேம்படுத்தப்பட்ட மென்பொருள் உதவியுடன் இந்த அடையாள அட்டை வழங்கப்படும். 10. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக அதை செயல்படுத்த முயற்சி செய்வோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டியது தர்பூசணி சின்னம். நான் வரிசை எண் 15 தர்பூசணி சின்னம் தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினராக உங்கள் மனசாட்சியாக விவசாயி ஜெயராமன் ஆகிய நான் போட்டிருக்கிறேன். போட்டு பாருங்க ஓட்டை, மாற்றி காட்டுற நாட்டை. விவசாயி ஜெயராமனுக்கு ஓட்டு, ஊழல் அரசியல்வாதிகளுக்கு வேட்டு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் பயன்படுத்துகின்ற சமூக வலைதள பக்கங்களிலும் இந்த பதிவை பகிர்ந்து உங்கள் மனசாட்சியாக விவசாயி ஜெயராமன் ஆகிய நான் உங்கள் மனசாட்சியாக களத்திருப்பதனால் வெற்றி பெற உதவுவீர். வாக்களிப்பீர் விவசாயி ஜெயராமன் எஸ்கேஜே ஆகிய எனக்கு உங்கள் மனசாட்சியாக களத்தில் இருக்கிற தர்பூசணி சின்னத்திற்கு. இது வரிசை எண் 15 இருக்குது. போட்டு பாருங்க ஓட்டை, மாற்றி காட்டுறேன் நாட்டை. விவசாயி ஜெயராமனுக்கு ஓட்டு, ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் அதன் அடிவருடிகளாக செயல்படுகின்ற பல அரசு கூலிகளுக்கும் வேட்டு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.